அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பூஜை செய்யறதுக்கு கலசம் வைக்கிறது எப்படின்றத பற்றி இப்போது பார்க்கலாம். முதல்ல நல்லா இந்த செம்பு பாத்திரம் ஒன்று நல்லா துலக்கி இப்படி கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். அப்புறம் சாம்பிராணி தூபம் உள்ளே காமிக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒம்பது நாளைக்கு மகா லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை குடியிருக்க போகிறாங்க இல்லையா? அதனால் வந்து வாசனை திரவியங்களை ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அதனால் சாம்பிராணி தூபம் காட்டி காட்டிட்டு அதுக்கு முன்னே இந்த தட்டில் வந்து பச்சை அரிசி போட்டுக்கணும். இதில் வந்து ஸ்வஸ்திக் போட்டுக்கணும். போட்டுட்டு ஓம் சொல்லி இந்த கலசத்தை ஃபஸ்ட்டு வைக்கணும். வச்சுட்டு இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இதில் திருநூறு, மஞ்சள், குங்குமம் மூணு போட்டாச்சு. ஏலக்காய் போட்டுக்கணும், பச்சை கற்பூரம் போட்டுக்கிட்டோம். அப்புறம் இந்த மாதிரி தங்க காசு இருந்தால் ஒன்று போட்டுக்கலாம், வெள்ளி காசு ஒன்று போட்டுக்கலாம். ஒரு ரூபா காயின் தான் ரொம்ப முக்கியம். நான் முதல் முதல் கொலு வைக்கும்போது ஒரு ரூபா காயின் போட்டேன். ஒரு ரூபா காயின் ஒன்று போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒன்று போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த மண் தேங்காயில் வந்து அம்மன் முகம் வச்சு தேங்காவை வைக்கணும். அதுக்கு முன்னே மாவிலை கொத்து ஒன்று வைக்கணும். இது எதுக்காக தண்ணி ஊற்றணும்னா, இந்த ஒம்பது நாள் வந்து அப்படியே பச்சையாகவே இருக்கும் இந்த மாவிலை. அதனால் வந்து அம்மன் முகம் தெரிகிற மாதிரி அழகாக இதில் வைக்கணும். வச்சு
உள்ள போகணும்.
ஜாக்கெட் பிட்டு சிவப்பு கலரில் இல்லை மஞ்சள் கலரில் வைக்கலாம்.
இல்லையா? ஏன் ஏன் இப்படி வந்து போட்டு வா.
நம்மக்கிட்ட தங்க நகை இருந்தால் அது போடலாம். எந்த நகையாக இருந்தாலும் அம்மனுக்கு போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நகை சேர்ந்துகிட்டே இருக்கும் நம்ம அம்மனுக்கு. அது மாதிரி வச்சோம்னா போட்டால் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அம்மனுக்கு வந்து மாலை வந்து நாளைக்கு போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ போட்டால் வாடிடும். அதனால் காலைல வந்து அம்மனுக்கு அழகாக மாலை போட்டுக்கலாம். அம்பாளுக்கு வந்து பக்க தட்டில் வந்து மூணு வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல் இதெல்லாம் அம்பாளுக்கு தனியாக வச்சு ஒரு செட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு படியில் வந்து கொலுப்படியில் மேலே வச்சு பூஜை பண்ணணும். அது எப்படின்றத பற்றி நாளைக்கு சொல்கிறேன். கலசம் வைக்கிற முறை இப்படி தான். நீங்களும் அப்படி செய்யுங்க. பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.